வணக்கம். மற்றொரு unmaiyinalasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கை நாடாளுமன்றம் தற்பொழுது கலைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்ற anurakumaradissanayake ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள மறுநாளே இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கை பிரதமராக தன்னுடைய தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரியவை அவர் பிரதமராக அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இலங்கை புதிய பிரதமராக அவர் பதவி பிரமாணமும் செய்து கொண்டுள்ளார். anurakumaradissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்றத்தில் 3 இடங்கள் மாத்திரமே காணப்பட்டதால் புதிய சட்டங்களை இயற்றுவதில் சிக்கல் இருந்தது. இத்தகைய சூழலில் புதிய ஜனாதிபதி அடுத்து என்ன செய்ய போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்த சூழலில் நாடாளுமன்றத்தை கலைக்கும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற தேர்தல் திகதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வேட்புமனு தாக்கல் அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி தொடங்கி அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி வரை நடைபெறும். வாக்குப்பதிவு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடத்தப்படும். தேர்தலுக்கு பிறகு புதிய நாடாளுமன்றம் நவம்பர் 21ஆம் தேதி கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இலங்கை நாடாளுமன்றத்தின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 225. அவர்களில் 196 மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் ஆணை ஊடாகவும் 29 பிரதிநிதிகள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தெரிவு செய்யப்படுவது வழமையானது. ஆட்சியில் உள்ள கட்சியொன்று ஆக குறைந்தது 113 உறுப்பினர்களை தன்வசப்படுத்த வேண்டும். அப்படியென்றால் தான் ஆட்சியை சுமூகமாக நடத்தி செல்ல வேண்டும் என்று செல்ல முடியும் என்று சொல்லியும் அரசியல் பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். இலங்கையில் இதுவரை ஆதரவில்லாத சவால் மிகுந்த ஆட்சியாகவே இந்த ஆட்சி காணப்படுகிறது என மூத்த நாடாளுமன்ற செய்தியாளர் ஆர் ஜசி தெரிவித்திருக்கிறார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை ஆசனங்களை வெற்றி கொள்ள முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், வெல்ல வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு உண்டு. தற்போதுள்ள நாடாளுமன்றத்தில் கூட்டணி சேரவுள்ள ஒரே கட்சி இந்த கட்சி மாத்திரம்தான். இனிவரும் காலங்களிலும் நாம் யாருடன் இணைந்து கூட்டணியாக போட்டியிடப் போவதில்லை என அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் 113 ஆசனங்களை இவர்கள் நாடாளுமன்றத்தில் கைப்பற்ற வேண்டும். ஜனாதிபதி ஒருவர் வெற்றி பெற்றதன் பின்னர் அவரை சூழ்ந்த அரசாங்கங்கள் அமைவதுதான் வழக்கமாக இருந்தது. 57 லட்சம் மக்கள் வாக்குகளை anurakumaradissanayake பெற்றதை போன்று நாடாளுமன்றத்திலும் பெரும்பான்மை பெற வாய்ப்புகள் ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் அந்த அளவு வாக்குகளை எடுப்பது நிச்சயமாக சவாலாக இருக்கும். அப்படியென்றால் அந்த கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டிய கட்டாயம் வரும் என இந்த ஊடகவியலாளர் சொல்லியிருக்கிறார். தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளைச் சேர்ந்த மற்றும் சிங்கள அரசியல்வாதிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற பெரும்பான்மையை கைப்பற்ற முயற்சிக்கும் என அவர் கூறுகிறார். சரி, இதிருக்க சமீபத்தில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் anurakumaradissanayake ஜனாதிபதியானதை அடுத்து பிரதமராக பதவி வகித்த தினேஷ் குணவர்த்தன தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் பிற்பகல் இலங்கையின் புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு முன் இலங்கையின் பெண் பிரதமர்களாக இருந்த சிறிமாவோ பண்டாரநாயக்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தொடர்ந்து மூன்றாவது பெண் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மற்ற இரண்டு பிரதமர்களைப் போல் இல்லாமல் குடும்ப அரசியல் பின்னணி எதுக்குமின்றி ஹரிணி பிரதமரானது எப்படி என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருந்தது. 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி Colombo ல பிறந்தார் ஹரிணி. இரண்டு உடன் பிறந்தவர்கள் இவருக்கு காணப்படுகின்றனர். Colombo பிசப் கல்லூரியில் அடிப்படை கல்வியை முடித்த இவர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் இளங்கலை பட்டம் முடித்தார். அதன்பின் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள மெக்குவாரி பல்கலைக்கழகத்தில் பயன்பாட்டு மானிடவியல் மற்றும் மேம்பாட்டு படிப்புகளில் முதுகலை பட்டம் பெற்றார். 2011 எடின்பர்க் மற்றும் குயின் மார்க்ரெட் பல்கலைக்கழகங்களில் சமூக மானுடவியல், சர்வதேச சுகாதாரம் மற்றும் மேம்பாட்டு ஆய்வுகளில் முனைவர் பட்டம் பெற்றவர். கடந்த 10 ஆண்டுகளாக ஹரிணி அமரசூரிய இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியல் பிரிவில் சிரேஷ்ட விரிவுரையாளராக கடமையாற்றியிருந்தார். பல்கலைக்கழக நிர்வாகத்திலும் ஈடுபட்ட அவர் 2016 முதல் பல்கலைக்கழக மானிய குழுவின் பாலின சமத்துவம் மற்றும் சமத்துவம் தொடர்பான குழுவில் உறுப்பினராக இருந்து வருகிறார். அவர் சமூக நலம், எய்ட்ஸ் விழிப்புணர்வு மற்றும் குழந்தைகள் நலன் ஆகிய துறைகளின் ஆர்வலமாக இருக்கிறவர். இவர் இலங்கையில் உள்ள சமூக சுகாதார அமைப்பான நெஸ்ட் இன் இயக்குநராகவும் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். இலங்கையில் பெண்கள் மற்றும் பாலினம் குறித்த ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் அவர் பதவி வகித்திருந்தார். ஹரிணிலா சொசைட்டி டான்ஸ் இயக்குனர் குழுவில் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு அந்த பதவியை ராஜினாமா செய்தார். ஹருணி 2012 மற்றும் 13ஆம் ஆண்டுகளில் திறந்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் செயலாளராகவும், 14 மற்றும் 15ஆம் ஆண்டுகளில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் உதவி செயலாளராகவும், 16இல் அந்த சங்கத்தினுடைய செயலாளராகவும் பணியாற்றினார். 2011ஆம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்கு ஒதுக்க கோரி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் நடாத்திய போராட்டத்தில் தீவிரமாக செயற்பட்டவர். அது மட்டுமின்றி சமகாலமாக இலவச கல்வி தொடர்பாக பல்வேறு தரப்பினர்கள் தலைமையில் பல போராட்டங்களில் ஈடுபட்டார். ஹரிணி இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டார். மேலும் 2020 பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியுடன் வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். அன்று முதல் அந்த பதவியில் பணியாற்றி வருகிறார். அந்த நேரத்தில் அவர் 389 நாட்களில் 269 நாட்கள் நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் அவர் வகித்த பதவிகள், அதாவது இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மகளிர் மன்றம், இலங்கையில் பாலின அடிப்படையிலான பாகுபாடுகள் மற்றும் பெண்களின் உரிமை முறைகள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தி பாலினத்துவ சமத்துவம் மற்றும் சமத்துவத்தை ஆராய்வதற்கு அதன் பரிந்துரைகளை நாடாளுமன்றத்துக்கு அறிக்கையாக சமர்ப்பிக்கும் நாடாளுமன்ற சிறப்பு குழு, சர்வதேச உறவுகளுக்கான துறைசார் மேற்பார்வை குழு, இலங்கையில் சிறார் போசாக்கு குறைபாடு அதிகரித்துள்ளதா என்பதை கண்டறிவதற்காக நாடாளுமன்ற விசேட குழுக்களினால் மேற்கொள்ளப்படவுள்ள குறுகிய கால, நடுத்தர கால, நீண்ட கால நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து விரைவாக நாடாளுமன்ற அதாவது நடைமுறைப்படுத்துவதை கண்காணிக்கும் நடவடிக்கைகள், குழந்தைகள், பெண்கள் மற்றும் பாலினம் மீதான துறைசார் கண்காணிப்பு குழு, விலங்குகள் நலன் தொடர்பான நாடாளுமன்ற கணக்கு குழு, நெறிமுறைகள் மற்றும் சலுகைகளுக்கான குழு, கல்விகளுக்கான அமைச்சர்களின் ஆலோசனை குழு, இப்படி அவர் பல்வேறுபட்ட குழுக்களில் தன்னுடைய பதவிகளை வகித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது 225 எம்பிக்களில் 65வது இடத்தை பிடித்துள்ளதுடன் 14 தலைப்புகளில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதெல்லாம் தாண்டி இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக anurakumaradissanayake பதவியேற்ற நிலையில் நாட்டு மக்களுக்கு அவர் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இன்றிரவு நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake அறிவிப்பை, அதாவது விசேட அறிவிப்பை வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதியை அடுத்து புதிய பிரதமர் மற்றும் அமைச்சரவை என்பன நியமிக்கப்பட்டிருக்குது. இதேவேளை நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாகவும் சொல்லியிருக்கிறார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக anurakumaradissanayake பொறுப்பேற்ற நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை இன்று அதாவது பொறுப்பேற்க இருக்கிறது. ஜனாதிபதி anurakumaradissanayake, பிரதமர் ஹரணி அமரசூரிய, தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விஜித ஹேரத் உள்ளிட்ட மூவரடங்கிய அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களின் கீழ் 15 அமைச்சுக்கள் வந்து வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஜனாதிபதி anurakumaradissanayakeவின் கீழ் பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, வலுசக்தி, விவசாயம், காடி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் போன்ற அமைச்சுக்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. ஹலாநிதி ஹரிணி அமரசூரிய நிதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில் கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், வணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி, சுகாதாரம் போன்ற அமைச்சுக்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இதேவேளை விஜித கேரத்துக்கு புத்த சாசன, சமய மற்றும் கலாசார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக அதாவது பாதுகாப்பு மற்றும் பொது சன ஊடக அமைச்சு, போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் போக்குவரத்து சேவைகள் அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு, வெளிவிவகார அமைச்சு, சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளத்துறை, நீர்ப்பாசனம், பெருந்தோட்டம், கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் கட்டுமானத்துறை ஆகிய அமைச்சுகள் வழங்கப்பட்டுள்ளன. அனுரவின் புதிய ஆட்சி அமைந்துள்ள நிலையில் ஊழல் தொடர்பான கைது நடவடிக்கைகள் மத்திய வங்கி விடயத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறாரா அல்லது மஹிந்தவிலிருந்து ஆரம்பிக்க போகிறாரா என்பது தெரியவில்லை. புலனாய்வு செய்தியாளர்கள் அதாவது எம் நிலாம்டின் சொல்லியிருந்தார், முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற விடயத்தை கொண்டு ரணில் மஹிந்த கோட்டாவை தவிர்த்து அதற்கு அடுத்து இருக்கும் ஏனையோரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்ற விடயத்தை அவர் கணித்திருக்கின்றார். அத்துடன் விமான நிலையங்கள் ஏற்கனவே இறுக்கமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கின்றது. இனிவரும் நாட்களில் அதிகமான கைதுகள் இடம்பெறும் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஆட்சியில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழப்போகின்றது என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அவர்களுடைய தெரிவு சரியாக இருக்குமா இல்லையா, எவ்வாறான நிலை காணப்படுகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.